السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحميد والفرقان المجيد: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. புகழுக்கும் பெருமைக்கும் பெருமைக்கும் உரித்தான அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள், மூமினானவர்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய கருணையும் கிருபையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, மரணம் எய்திய ஜனாசா எப்படி குளிப்பாட்டுவது, அதற்கு நாம் என்ன முறைகளை செய்வது என்ற சில கருத்துக்களை சென்ற வாரத்திலே சொன்னோம். மரணம் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் கூட அந்த நேரம் வந்தவுடன் ஒரு நொடி பொழுது கூட தாமதம் இல்லாமல் அல்லாஹ் உயிரை வாங்கி விடுவான். பெரிய இரும்பு கோட்டைக்குள் காற்று புகாத இடங்களில் கூட நீ இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட தவணை வரும் பொழுது அல்லாஹ் உயிரை வாங்கி விடுவான். அதனால் அதில் யாரும் தப்ப முடியாது. அந்த வகையில் மரணம் எய்தியவர்களை பெண்களாக இருந்தால் பெண்கள் பார்க்கலாம், ஆண்களாக இருந்தால் ஆண்கள் பார்க்கலாம், அந்நியர்கள் யாரும் பார்க்கக்கூடாது. அண்ணன் தம்பி உறவுகளை தவிர மச்சான் முறை வேணும் அல்லது மாமா போன்றவர்கள்லாம் பார்க்கக்கூடாது. பெண்கள் இறந்துவிட்டால் அந்த பெண்களை கணவன் பார்க்கலாம், அவர்களுக்கு மகரமானவர்கள் பார்க்கலாம்.
மற்றவர்கள் அவர்களை பார்க்கக்கூடாது. அதே போன்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பக்கத்திலே அமர்ந்து ஒப்பாரி வைத்து அழுவது என்பது கூடாது. ஜனாசா தொழுவது ஃபர்லு கிஃபாயா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஃபர்லு ஐன் என்பது தொழுகை, ஃபர்லு கிஃபாயா அதற்கு அடுத்தது. இப்போ நாம் ஒரு மையத்தை கொண்டு வருகிறோம், லுகருடைய நேரம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்குள்ளாக நாம் கொண்டு வந்து அதை தொழுகைக்குள்ளாக அடக்கம் செய்து விடலாம் என்று சொன்னால் அடக்கம் செய்யலாம். இந்த பாங்கு சொன்ன உடன் தான் நான் கொண்டு வருகிறோம். இங்கே வந்த உடனே ஏற்கனவே ஒரு சர்ச்சை நடந்தது. கொண்டு வந்த உடனே பாங்கு சொன்னாங்க. பாங்கு சொன்ன உடனே சிலர் சொன்னாங்க, இதில் தொழுகை வச்சு அப்படியே நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தொழுங்க, ஏதோ உங்களுக்கு தொழுகையெல்லாம் கடமை இல்லை, எங்களுக்கு மட்டும்தான் தொழுகை கடமை, நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தொழுகை வைங்க, நீங்கள் தொழுவுங்க, உங்கள் லுகருடைய தொழுகை அதை தொழ வைங்க, ஜனாதா தொழுகை தொழுதுட்டு அப்படியே எங்களை விட்டுட்டா நாங்கள் போய் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருப்போம், தொழுகை முடிகிறதுக்குள்ளே அது முடிஞ்சிடும். எவ்வளோ அழகான யோசனை. இப்போ நான் சொன்னேன், தொழுகை என்பது ஃபர்ல் ஐன், அந்த நேரம் வந்து தொழுகணும், இது ஃபர்லு கிஃபாயா. அடுத்து அந்த தொழுகை நேரத்திற்கு இந்த ஜனாசா இங்கே இருந்தது என்று சொன்னால் அதற்கு துவா கிடைக்கிறது, தொழுத நன்மை கிடைக்கும். அந்த மையத்து தொழுத நன்மை கிடைக்கும். நம்ம தொழுகிற தக்பீரெல்லாம் அதுக்கு சத்தம் கேட்கும். இங்கே வச்சிருக்கோம்னு சொன்னால் அந்த தொழுகையினுடைய தக்பீர் சத்தம் கேட்கும், துவா சத்தம் கேட்கும். எதற்கு அதிகமான இடங்களிலே கபிரிஸ்தான் பக்கத்திலே வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சத்தம் ஒவ்வொரு நேரமும் தொழுகையினுடைய சத்தம் கேட்கணுங்கிறக்காக. அதனால் அவங்களுடைய வேதனை லேசாகும், அவங்க செய்த பாவங்கள் கழியும். ரொம்ப தூரத்தை வச்சு கபிரிஸ்தானை வச்சு யார் அங்கே போய் அதிகமாக ஜியாரத்து பண்ணுறா? இங்கே தொழுதுட்டு போகிறவங்க சலாம் சொல்லிட்டு போகிறாங்க, தொழுதுட்டு போகிறவங்க ஏதாவது செலவாத்து ஓதிட்டு போகிறாங்க. இப்போ அதனுடைய நன்மைகள் கிடைக்கும். அதனால் நான் இப்போ சொல்லிட்டேன், தொழுகை நேரத்துக்கு வந்தால் தொழுதுட்டு தான் ஜனாசா அடக்கம், அதுக்கு இடையில கிடையாது, அதுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம அந்த ஜனாசா குளிப்பாட்டுற நேரத்தில் சாம்பிராணி போட போக போடலாம், அது முஸ்தஹபு. நெருப்பில் சாம்பிராணி போட்டு அதை லேசாக காட்டலாம். அந்த நறுமண வாடைகள் என்பது முஸ்தஹபு.
இப்போ குளிப்பாட்டி நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி மூக்கு வாயெல்லாம் வந்து தண்ணி உள்ளே புகறக்கூடாது. புகுறாத அளவுக்கு வாயை லைட்டாக தண்ணியை வச்சு துடைக்கணும். மூக்கை லேசாக தண்ணியை வச்சு துடைக்கணும். இது மாதிரி தான் ஒலு செய்யணும். அதே போன்று நம்ம குளிப்பாட்டி முடிஞ்ச உடனே ஒரு நல்ல துணியை எடுத்து ஒத்தி ஒத்தி எடுக்கணும், அல்லது பஞ்சை எடுத்துக்கிறணும். பஞ்சில் வச்சு வச்சு எடுத்தால் போதும். இந்த முடியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தலைக்கு தாடி இருந்தால் அதெல்லாம் சீயக்காயோ அல்லது ஷாம்போ சோப்போ போட்டு கழுவணும். அதில் தப்பு இல்லை. லேசாக போட்டு லைட்டாக கழுவிடலாம். இப்போ இலந்தை இலை நம்ம போடுறோம், வெந்நீரில் போட்டு கழுவுறோம்னு சொன்னால் அந்த இலந்த இலைக்கு வந்து துர்நாற்றத்தை நீக்கக்கூடிய சக்தி இருக்குது அது அந்த இலந்த இலைக்கு. அதனால தான் நம்ம வெந்நீரில் இலந்த இலையை லேசாக போட்டு நம்ம மையத்தை குளிப்பாட்டுறோம். எவ்வளவு சுமல் இருந்தாலும் அந்த உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த இலந்த இலைக்கு இருக்கு. அடுத்து நம்ம குளிப்பாட்டி முடிஞ்சோன்னா ஒரு கணிச்சு போட்டு பின்பக்கம் தண்ணி ஊற்றணும். அப்புறம் அந்த பக்கம் ஒரு கணிச்சு போட்டு தண்ணி ஊற்றணும். புண்ணு இருந்துச்சுன்னு சொன்னால் பஞ்சு வைக்கணும். லேசாக இருந்தால் அது பஞ்சு வைக்காட்டி பரவாயில்லை அப்படின்னா பரவாயில்லை. ரத்தம் கசிவு ஏற்படுகிறது என்று சொன்னால் பஞ்சு வைப்பது முஸ்தஹப்பு. அதே போல மையத்து குளிப்பாற்ற நேரத்திலையும் சரி, இறந்ததிலிருந்து அடக்கம் செய்யும் வரை அந்த மையத்தை பற்றி எந்த குறையும் நம்ம சொல்லக்கூடாது. அதில் உள்ள குறைகளை நாம் சொல்லவே கூடாது. அதே போன்று கஃனிட்ட பின்பாக இந்த தீதார் பார்க்கணும், வாங்க இப்போ தான் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, வேமா இதுக்காக தான் வர்றாங்க, திறந்து காட்டுங்க, நம்ம மையத்தை மூடிட்டோம். அதுக்கு பிறகு வந்து வெளியூர்லேருந்து வந்தாங்களாம், பெண்கள் ஆண்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. இது கூடாது. கஃன் இட்டுட்டோம்னு சொன்னால் பொதுவாகவே பெண்கள் பார்க்கக்கூடாது. இதை தீதார் பார்க்கணும், வாங்க எல்லாரும் வாங்க வந்து பார்த்துட்டு போங்கன்னா என்ன இதனால என்ன லாபம்னு ஒன்றும் தெரியலை. தீதார் பார்க்கணுன்னா இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் யாருமே வந்து பார்க்கலையே, என்ன ஏதுன்னு விசாரிக்கலையே. இப்போ இறந்த உடனே தீதார் பார்க்கணுன்னு வர்றாங்க, இது கூடாது மார்க்கத்தில். அதே போன்று பொதுவாக வந்து பார்த்துட்டு போகிறோமோ அதை வச்சுக்கிறணும். இந்த தீதாறு என்பது அல்லது சும்மா பார்க்குறாங்களா, இன்னும் கொஞ்சம் திறந்து காட்டுங்க, முகத்தை பார்க்கலையா, இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்ப்பது தான் நல்லது.
மையத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு காலதாமதமே செய்யக்கூடாது, அது பெரிய பாவம். குறிப்பிட்ட நேரத்தில் நாம் அதை அடக்கம் செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று மூணு காரியத்தை நம்ம விரைவாக செய்யணும். தொழுக நேரம் வந்துருச்சா உடனே தொழுகணும், அதை தாமதப்படுத்தக்கூடாது. மையத்தான் அதை தாமதப்படுத்தக்கூடாது, உடனே அடக்கம் பண்ணணும். வயதிற்கு வந்த பெண்ணா அது குறிப்பிட்ட காலம் தான், அதற்கு பிறகு அதை கட்டி கொடுத்துடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று காரியத்தையும் சொன்னாங்க, நீங்கள் தாமதப்படுத்தாதீங்க, உடனே செஞ்சிருங்க. அதே போன்று சில இடங்களில் இந்த வயிற்றுல நெற்றியெல்லாம் களிமா எழுதுறாங்க. நம்ம இதுவரையும் அதாவது பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கோம். நெத்தியிலையும் வயிற்றுலையும் களிமாவை எழுதுவாங்க. இதெல்லாம் அதவே கூடாது. அந்த மாதிரி யாராவது எழுதுனாங்கன்னா வேண்டான்றாங்க. பின்பு என்ன செய்வாங்க, ஒரு கணவர் இறந்துட்டா காதில் போய் மனைவி வந்து உங்கள் மகரை நான் மன்னிச்சிட்டேன், நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, காதில் போய் நான் இவ்வளவு காலம் உங்கள்கிட்ட வாழ்ந்துருக்கிறாரு, அப்போ நீ கேட்டிருக்கலாமே, நீங்கள் மகர் கொடுக்கலைங்க, அந்த காலத்துலலாம் கொடுக்கறது இல்லை, ஆனால் எழுதணும், ஒன்று கொடுங்க, இல்லாட்டி நான் மன்னிச்சிடுறேன். இவ்வளவு காலங்கள் கேட்டிருக்கலாமே, இப்போ போய் நீங்கள் காதில் போய் நீங்கள் மகரை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எவ்வளவு பெரிய சில அனாச்சாரங்கள்லாம் ஜனாசாவை வச்சுக்கிட்டு எவ்வளவு நடக்குது. காதில் போய் மன்னிச்சுக்கங்கன்னு சொல்கிறது, இதுவரை எவ்வளவு தப்பு செஞ்சேன், அப்போ மன்னிப்பு கேட்டுக்கலாமே வீட்டில், நான் இப்படி இப்படியெல்லாம் செஞ்சிட்டீங்க. அதை விட்டுட்டு அந்த இறந்தோன்ன போய் நம்ம காதில் போய் கேட்குறது வந்து அது பெரிய பாவம், கூடாது, மார்க்கத்தில் இல்லை. அதே போன்று இரத்த காயங்கள், டயாலிசிஸ் பண்ணியிருக்கிறாங்க, அல்லது ஏதாவது காயங்கள், அதில் எதை பேண்டேஜ் போட்டுருக்குறாங்க, அதை முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லாட்டி அப்படி விட்டுறலாம், அதை எடுக்க தேவையில்லை. இப்போ கை கால் முறிஞ்சிருக்கு, காலில் கட்டு போட்டிருக்கிறாங்க, காலில் கையில், அதெல்லாம் எடுத்துடணும். அது இல்லாமல் இது போன்று நாம் டயாலிசிக்கு மற்றதுக்கெல்லாம் என்ன என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போஸ்ட்மார்ட்டம் செய்த மையத்திற்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச மையத்தை குளிப்பாட்டுற அளவுக்கு சரியாக இருந்தால் குளிப்பாட்டலாம். ஏன்னா சில இடங்களில் லேசாக தான் கீறி சில இதை எடுப்பாங்க, அது சரி பண்ணுவாங்க, மையத்து சரியாக தான் இருக்கும், உடல் உறுப்புகள்லாம் நல்லா இருக்கும். இப்போ அதை குளிப்பாட்டலாம். இது குளிப்பாட்டவே முடியாது, அதனுடைய கண்டிஷனே சரியில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம தண்ணியை மேலே தெளிச்சா போதும், லேசாக தெளித்து விட்டு நம்ம தொழுகை வச்சு அடக்கம் பண்ணலாம். அது மாதிரி கற்பூரத்தூள், இது நெத்தியில் மூக்கில் இதெல்லாம் வைக்கிறாங்க, முழங்காலில் இந்த சஜிதா செய்கிற இடங்கள்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் முஸ்தஹப், இது வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி பெண்களுக்கு கஃன் துணி இருக்க, குளிக்கிற இடத்துலையே குளிச்சு முடிஞ்சோடனே ஒத்தி எடுத்துட்டு அங்கேயே நம்ம கஃன் இட்டலாம். அந்த அடைய வளைந்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு துணி, கீழே ரெண்டு துணி இருக்கும், அதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாமே, அதாவது பாவடை மாதிரி, அதுக்கு கைலி, ஆண்களுக்கு கைலி, பெண்களுக்கு பாவாடை, அது சட்டை போடுறது, மார்பு கட்டி துணி, மக்கன்னா, மொத்தம் பெண்களுக்கு அஞ்சு துணி. ஏன்னா யார் வேணாலும் இதை இந்த கஃன் துணியை கஃன் போடலாம், இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இதில் ஆறு மூலம்பாங்க, நம்ம ஒரு அளவு வச்சு சின்னவங்களாக இருந்தால் சின்னது, பெரியவங்களாக இருந்தால் அது மாதிரி அளவு இந்த துணி. நம்ம அந்த பாவாடைங்கிறத உடுத்திட்டு அதுக்கு மேலே சட்டையை போட்டு அந்த மார்பு கட்டு துணியை அதை கட்டிட்டு முடி ரெண்டையும் என்ன செய்யணும், ரெண்டு பக்கமாக வந்து மேலே போட்டணும். போட்டுட்டு மக்கன்னா. இது பெண்களுக்கு உள்ளது. ஆண்களுக்கு அந்த கைலி. அடுத்து அவங்களுக்கு கைலியை உடுத்திட்டு நேராக இங்கே வந்த வந்து கூடத்தில் வந்து சட்டையை போட்டு தலப்பா கட்டுறது கட்டினா கட்டலாம், இல்லாட்டி விட்டுறலாம், இது தேவையில்லை. இப்போ அவங்களுக்கு சட்டை கீழே அடைவளைந்தான், அடுத்து கைலி, இந்த மூணு துணி தான் அவங்களுக்கு முக்கியமாக அவசியமாக. இந்த மூணுல தான் அவங்களுக்கு கஃனிடணும். தலப்பா கட்டுறது என்பது என்னயா, தலப்பா கட்டுறது முஸ்தஹப்பு. அது அந்த காலத்தில் நல்ல மார்க்க அறிஞர்கள் பெரியவங்க தக்குவா உள்ளவங்களுக்கு செஞ்சாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே செய்கிறாங்க. தொழுகை வர்றதில் அவங்களுக்கும் தலப்பா கட்டுறாங்க. பாவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இறந்துட்டாங்க, ஆனால் முஸ்லீம், அவங்களுக்கும் தலப்பா கட்டுறாங்க. ஆனால் தலப்பா என்பது அந்த மாதிரி தக்குவா உள்ளவர்களுக்கு கட்டுவது நல்லது. இப்போ ஆண்கள் பெண்கள் கஃனிடக்கூடிய முறை முடிஞ்சிடுச்சு. அடுத்து சிலர் என்ன செய்கிறாங்க, சனிக்கிழமை இருந்துட்டால் உயிருக்கு உயிராக கோழி வாங்கி கொடுக்கணுமா, இது ஒரு பழக்கம் இருக்குது. உயிருக்கு உயிராக கோழி வாங்கி கொடுக்கணும். கொடுத்தா என்ன, அது காரணம் என்ன, ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு. கோழி ஏன் வாங்கி கொடுக்குறீங்க? உயிருக்கு உயிர் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு வேதனை நிப்பாட்டப்படுமா? யாருக்கு எந்த நேரத்தில் உயிர் வாங்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அது அவசியம் வாங்கப்படும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் தக்தீரில் எழுதிட்டான். நீங்கள் கோழி வாங்கி கொடுத்தாலும் கோழி வாங்கி கொடுக்காட்டியும் அல்லாஹ் யாருடைய உயிரை வாங்க போகிறான்.
இல்லை, சனிக்கிழமை இருந்துட்டா இன்னொரு உயிர் போகும். ஏன்னா நீயா எழுதி வச்சிருக்கிற? எழுதி வச்சது அல்ல. இப்போ சனிக்கிழமை இறந்துட்டா ஒரு கோழி வாங்கி கொடுக்குறதுங்கிறது இது இல்லாத ஒன்று. ஏன் ஒரு ஆடு வாங்கி கொடுங்க, கோழிக்கு பதில் ஆடு வாங்கி கொடுங்க, அது நல்லது. ஒரு ரெண்டு பவுன் நகையை வாங்கி கொடுங்க, அந்த மையத்துக்காக வேண்டி துவா செய்யட்டும். கோழியை வாங்கி கொடுக்குறீங்க, அது தவறானது, பாவமான செயல், இதெல்லாம் செய்யாதுங்க. சிலர் வீட்டில் என்ன செய்வாங்க, நாற்பது நாள் வரையும் தண்ணியும் பத்தியும் வச்சுருப்பாங்க. இது வைக்கணுமா? இதுக்கு நான் ரெண்டு மூணு வீட்டில் காரணம் கேட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க, எல்லாரும் வைக்கிறாங்க, நாங்களும் வைக்கிறோம். இதுதான் கா அதாவது அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்களோ இதுதான். எல்லா வீட்டிலையும் தண்ணியும் பத்தியும் வைக்கிறாங்க, நாங்களும் வைக்கிறோம். அம்மா, இது காரணம் ஒன்றுமே புரியலை. இப்போ இதெல்லாம் தேவையில்லாத வகை மூட பழக்க வழக்கங்கள் என்பது மட்டுமல்ல, ஒரு பாவமான காரியமும் கூட. இறந்துட்டாங்கன்னா வீட்டு முன்னாடி டிஜிட்டல் போர்டு ஃபோட்டோ வைக்கிறது, வீட்டில் ஃபோட்டோ வைக்கிறதே கூடாது, மலாய்க்கு மக்கள் வரமாட்டாங்க. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உருவப்படங்கள் அது மனிதனாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் வைக்கவே கூடாது, மலாய்க்கத்துமார்கள் வரமாட்டாங்க. ஷைத்தான் வருவான். இப்போ ஷைத்தான் வரும்பொழுது என்ன நடக்கும் அங்கே? உடம்பு சரிங்களா, பரக்கத்து இருக்காது, எல்லா கஷ்டமும் முசீபத்து வரும். வேணாம். நான் நிறைய வீட்டில் சொல்லியிருக்கிறேன், இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வைப்பாங்க அல்லது இருக்கக்கூடிய ஃபோட்டோ வைப்பாங்க. வேணாம், நீங்கள் அதை மாற்றி வச்சுங்க. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணும் போது எடுத்து பார்த்துங்க. வீடுகளிலே போட்டாக்கள் இருக்கக்கூடாது. இறந்த உடனே உடனே பேனர் அடித்து கட்டுறது, தெருவுலையும் அங்கே இங்கேயும் கட்டி இன்னார் இறந்துட்டாரு, இந்த பேனர் கட்டி நீங்கள் என்ன செய்ய போறீங்க? முன்கருணைக்கிற தடுக்க முடியுமா? கபூரில் வரக்கூடியவங்கள நீங்கள் வராதீங்க, நாங்கள் பேனர் ஒட்டியிருக்கோம், அவர் ஒரு முக்கியமானவருங்க. இதே போன்று பல இடங்களிலே தவறான செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும். வீணான பேச்சு, சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறது கபூர்ஸ்தான்லையும் சரி வீட்டிலையும் சரி, இறந்த வீட்டுகளில் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அமைதியாக இருக்கணும். அந்த வீட்டுடையவர்கள் துக்கத்தை அனுசரிக்கணும். இந்த வகையில் நான் பொதுவாக இந்த மையத்துடைய வீட்டில் அதிகமாக திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். நான் சொன்னது மாதிரி அந்த மையத்து பக்கத்தில் உட்காந்து குரான் ஓதக்கூடாது, ரூமில் உட்காந்து ஓதலாம். இந்த வகையெல்லாம் நம்ம சரியாக கடைபிடிக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் இறந்தவருக்காக வேண்டி அதிகமாக தர்மம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கிணறு வெட்டி கொடுப்பாங்க தண்ணி இல்லாத நேரத்தில், உணவுகள் கொடுப்பாங்க ஏழைகளுக்கு. இப்படி அதிகமாக தர்மம் செய்வாங்க. சதக்கத்துல் ஜாரி அவங்களுக்கு நன்மை போயிட்டு இருக்கு இன்னாருக்காக வேண்டும்.
நம்ம அதை விட்டுட்டு தேவையில்லாதவைகளை நாம் வீணான முறைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவங்க சாப்பிட்டதை வச்சுதான் நம்ம ஃபாத்தியா ஓதணும். ஒரு நேரத்தில் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி சுருட்டு வச்சாங்க, நான் கூட சொல்லி காட்டினேன். ஃபாத்தியா ஓதும் போது சுருட்டு வைக்கிறாங்க. என்னங்கன்னா அவர் சுருட்டு குடிப்பார். என்ன பெரிய அநியாயம்! பாட்டில் குடிப்பாரு, அதையும் வைக்க வேண்டியதானா? என்ன கொஞ்ச நேரம் நம்ம அறிவுக்கு நம்ம சிந்திக்க வேணாம். பழங்களும் வாங்கி வைங்க, பேரித்தம்பளம் சுன்னத்து. இதை விட்டுட்டு நீ அவரை என்னென்ன சாப்பிட்டாரோ அதெல்லாம் வாங்கி வைக்கணும் என்று சொன்னால் எவ்வளவு மூடத்தனமான செயல். இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துங்க. ஏன்னா வீட்டுக்காரவங்கள இதை தடுக்கணும், மற்றவங்க யாரும் சொல்ல முடியாது. நானோ அல்லது நீங்களோ மற்றவங்களோ யாரா போய் ஏ இப்படி செய்யாதீங்கன்னா இவருக்கு வேலை இல்லைப்பா, இவர் வீட்டில் மட்டும் பார்த்தாரா அப்படி நம்மளை குறை சொல்லுவாங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க சொல்கிறது கரெக்டு தான் அப்படிம்பாங்க. பிடிக்காதவங்க இவருக்கு வேலை இல்லை எதையாவது சொல்லிட்டு போவார், அந்த காலத்தில் செஞ்சாங்கல்ல. அதனால நம்ம சொல்லக்கூடியவர்கள் அந்த வீட்டுடையவர்கள் தான் சொல்லணும். மரண வேதனை இருக்கிறதே, உயிருடன் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவனை எழுபது தடவை கூர்மையான கத்தி கொண்டு குத்தினால் என்ன வேதனையோ அதை விட அதிகமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நன்றாக நாம் சிந்திக்கணும். எழுபது தடவை கூர்மையான கத்தி கொண்டு அவனுடைய உடலிலே எழுபது தடவை குத்தினால் என்ன வேதனையோ அதை விட அதிகமாக இருக்குமா. அல்லாஹ் காப்பாற்றணும். நம்மளுக்கெல்லாம் அது மாதிரி வேதனையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடாது. நம்ம அதிகமாக அல்லாஹ்ட்ட கேட்போம். மூணு நேரங்களிலே அடக்கம் செய்யக்கூடாது. சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில், உதயமாக போது அதுலேருந்து ஃபுல்லாக உதயமாகிற வரை, சூரியன் மறையும் போது ஃபுல்லாக மறையும் வரை, சூரியன் உச்சிக்கு வரப்போது ஃபுல்லாக உச்சிக்கு வரும் வரை, இந்த மூணு நேரமும் நம்ம மையத்தை அடக்கம் செய்யக்கூடாது. மையத்தை வந்தால் கொஞ்ச நேரம் தாமதிச்சிருக்கணும். மற்ற எந்த நேரத்திலையும் நம்ம அடக்கம் செய்யலாம். இப்போ நாம் மரண நேரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பக்கத்தில் இருந்து கலிமா ஷஹாதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரெண்டாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவர் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி. அதே போன்று இத்தா இறந்த உடனே இருக்கணும். இறந்து மூணு நாளைக்கு பிறகு ஏழு நாளைக்கு பிறகுன்னு சொல்கிறாங்க சில பேர். அதெல்லாம் அவங்களுடைய சட்டம், மார்க்க சட்டம் கிடையாது. மார்க்க சட்டம் இறந்த உடனேயே இருக்கணும். அதாவது சட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இத்தா இருக்கக்கூடியவர்கள் நாலு மாதம் பத்து நாள் அவர்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள். நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கம் அனுசரிக்க வேண்டும். கணவன் இறந்து விட்டான், தலாக்கு விடப்பட்டுருச்சு. அந்த பெண் மூணு துகூர் என்று மார்க்கத்திலே சட்டத்திலே எழுதுகிறார். மூணு துகூர்னா மூன்று மாத விடாய். அவர் இன்னைக்கு இறந்தாரு, நேற்று தான் மாதவிடாய் நின்றுருக்கு. இப்போ இனி அடுத்து வரக்கூடிய மூணை பார்க்கணும்.
இது ரெண்டு. அடுத்து ஒரு பெண்ணு குழந்தை உண்டாயிருக்கு, கணவர் இறந்துட்டாரு, இது எப்படி இத்தா இருக்கணும்? அந்த குழந்தை பிறக்கும் வரை இதான். கணவர் இறந்துட்டாரு, குழந்தை உண்டாயிருக்கா இல்லைன்னு தெரியல, ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு குழந்தை உண்டாயிருக்கு. இப்ப எப்போது குழந்தை பிறக்குகிறதோ அதுவரை இத்தா. இன்னைக்கு ஒன்பது மாசம் முடிஞ்சிருச்சு, டாக்டர் இன்னும் ரெண்டு மூணு நாளையில குழந்தை பிறந்துருங்கிறாரு, கணவர் நேற்று இறந்துட்டாரு, குழந்தை பிறந்துட்டா மூணு நாளையில் இத்தா முடிஞ்சிருச்சு. குழந்தை பிறக்கும் வரை தான் இத்தா இருக்கக்கூடிய நேரத்தில் வெள்ளை புடவை தான் கட்டணுங்கிறது கிடையாது. அந்த நேரத்தில் தனியாக இருக்கிறவங்க வெள்ளை சுண்ணத்துங்கிறதுல கட்டிக்கலாம். மற்ற அடுத்து முடிஞ்ச உடனே இத்தா முடிஞ்ச உடனே என்ன துணி வேணாலும் கட்டலாம், அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது. அதுதான் நீங்கள் கட்டாயம் வெள்ளை தான் உடுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் மார்க்க சட்டம் இந்த குளிப்பாட்டக்கூடிய நேரம், அடக்கம் செய்வது, இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதுக்கு மேலே எந்த வீட்டில் மையத்தோ அவங்க தான் இதெல்லாம் சரி பண்ணணும், வேற யாரும் சொல்ல முடியாது. சொன்னாலும் ஆளுக்கு ஒன்று பேசுவாங்க. நீங்கள் என்ன முறையை கையாளணுமோ, பெண்கள் அங்கே உட்காராதீங்கப்பா, போங்க ரூமுக்கு போங்க, குர்ஆன் ஓதுனா உள்ளே உட்காந்து போங்க. இப்படி என்ன என்ன முறைகளை தெரியாட்டி தனியாக வந்து கேளுங்க, நம்ம சொல்லுவோம். ஆனால் சொல்லக்கூடியது நீங்கள் தான் அந்த வீட்டில் சொல்லணும். ஏன்னா உங்கள்கிட்ட தான் அல்லாஹ் கேட்பான். மையத்துக்கு வேதனை கொடுக்காதீங்க, மையத்து வருத்தப்படக்கூடிய அளவில் நடந்துக்கிறாங்க, மையத்திற்கு பாவம் போய் சேரக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டாம். அந்த நேரத்திலையும் சரி, குளிப்பாட்டும் நேரத்திலையும் சரி, அடக்கம் செய்யக்கூடிய நேரத்திலும் ரொம்ப அமைதியாக அழகாக அதற்கு ஏதாவது தஸ்பீ ஓதிக்கிட்டே நீங்கள் குளிப்பாட்டுங்க, ஏதாவது களிமா சொல்லிக்கிட்டே அடக்கம் செய்யுங்க. அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் யார் யாரெல்லாம் நமது ஊரிலே இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வேதனை இல்லாமல் ஆக்கி, கபரை விசாலமாக ஆக்கி, இனிமேல் எல்லாரும் இறக்கக்கூடியவங்க தான். இறக்க போகிற அனைவர்களும் களிமாவை முழந்து இறக்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த இறப்பு இறக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் நன்மை அதிகமாக போய் சேரக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா நன்மைகளை அதிகமாக்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரஹ்மத்துல்லாஹி.